Hello friends, welcome to our CASUAL with B M channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்டு இருந்த கோர்ட் நோட்டிஃபிகேஷன் திரும்பவும் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. என்ன போஸ்ட்டுக்கு எவ்வளோ சேலரி, எவ்வளோ வேக்கன்சி கொடுத்துருக்காங்க அப்படின்ற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ரொம்பவே வந்து ஒரு முக்கியமான வீடியோ, எல்லாருக்குமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை வந்து மஸ்ட் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயும் தெரியப்படுத்துங்க. சரி, ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
தமிழ்நாடு ஹைகோர்ட்டில் இருந்தால் இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. தாராளமாக நீங்கள் ஆன்லைனில் வந்து விண்ணப்பிக்கலாம். ஓகேங்களா? என்ன போஸ்ட்டுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒரு நான்கு விதமான போஸ்ட்டு. என்னென்னா interpreter, அதாவது வந்து ஒரு மொழிபெயர்ப்பு செய்கிற வேலை தான், ஈஸியான வேலை தான். ஸ்டார்டிங் சேலரி ஐம்பத்தி ஆறாயிரத்தி நூறுரூபா சேலரி, மேக்ஸிமம் உங்களுக்கு டூ லேக்ஸ் வரலாம் இந்த போஸ்ட்டில் வந்து கிடைக்கும். அதே மாதிரி எல்லா லாங்குவேஜுக்கும் வந்து டிரான்ஸ்லேட்டர் வந்து கொடுத்துருக்காங்க. கம்யூனிட்டி வைஸும் வந்து வேக்கன்சி பிரிச்சிருக்காங்க. இப்போ புதுசாக ஃபோட்டோ வச்சு கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் யாராச்சும் இல்லைன்னா சொல்லுங்கள், நான் அப்ளை பண்ணி கொடுக்குறேன். ஓகேவா? நோட்டிஃபிகேஷன் வந்து இப்போ கவர்மெண்ட் சைட்லேருந்து ரிலீஸ் பண்ணிகிட்டே தான் வந்து இருக்காங்க. அதற்கு நீங்கள் ப்ரிப்பேர்டாக இருக்கணும்னா எல்லா கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்ஸும் சரி, அது மட்டும் இல்லாமல் இன்கம் சர்டிஃபிகேட்டு, நேட்டிவிட்டின்ட்டு எல்லாமே தயாராக வச்சுன்னு இருந்தால் மட்டும்தான் வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ண முடியும் கரெக்டாக. ஓகேங்களா? அப்ளைவும் நம்ம சேனலில் வந்து பண்ணி கொடுக்குறோம். இதற்கான ஏஜ் லிமிட் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா மினிமம் வந்து பதினெட்டு வயசு கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். மேக்ஸிமம் வந்து கம்யூனிட்டி வைஸ் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? முப்பத்தி ஏழு வயசு வரல கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி சம் ரிலாக்ஸேஷனுமே வந்து மற்றவங்களுக்கு வந்து இருக்குது. அதாவது டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு பர்சனு அவங்களுக்கெல்லாம் சொல்கிறேன். அதே மாதிரி குவாலிஃபிகேஷனை பொறுத்தவரை நீங்கள் வந்து டிகிரி வந்து முடிச்சிருக்கணும். ஃபஸ்ட்டு வந்து அந்த interpreter தமிழ் அண்ட் தெலுங்குக்கு வந்து நான் சொல்லிடுறேன். எனி பேச்சுலர் டிகிரி வந்து முடிச்சிருக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் தமிழ் அல்லது தெலுங்கு, ஓகேங்களா? நம்ம எல்லாருமே தமிழ் படிச்சிருப்போம். அதான் சப்ஜெக்ட் ஒரு சப்ஜெக்டாக வந்து படிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு தமிழை எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். அதே மாதிரி இங்கிலீஷ் டு தமிழும் தமிழ் டு இங்கிலீஷும் உங்களுக்கு டிரான்ஸ்லேட் பண்ணவும் வந்து தெரிஞ்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதே மாதிரி தான் Telugu to English, English to Telugu அது வந்து டிரான்ஸ்லேட் பண்ண தெரிஞ்சிருக்கணும் அப்படின்ட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா interpreter ஹிந்தி, ஹிந்திக்கு வந்து அதே மாதிரி தான் டிகிரி கேட்டிருக்காங்க. அதே மாதிரி English to Hindi, Hindi to Tamil to English, English to Tamil வந்து தெரிஞ்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கன்னடாக்கும் வந்து பேச்சுலர் டிகிரி, மலையாளத்துக்கும் வந்து பேச்சுலர் டிகிரி தான். அதுக்கேற்ற மாதிரி அந்தந்த லாங்குவேஜஸ் வந்து உங்களுக்கு இங்கிலீஷ் டு கன்னடாவாக இருக்கட்டும், இங்கிலீஷ் டு மலையாளமாக இருக்கட்டும், அந்த இங்கிலீஷ் டு தமிழாக இருக்கட்டும், இது வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஈஸி தான். நம்மள நிறைய பேர் அப்ளை பண்ணுறது பார்த்தீங்கன்னா interpreter தமிழ், அதுக்கு வந்து நீங்கள் நிறைய பேர் வந்து தாராளமாக ட்ரை பண்ணலாம். இதற்கான அப்ளிகேஷன் ஃபீஸை பொறுத்தவரையில் பிசி, எம்பிசி, பிசி முஸ்லீமு அவங்களுக்கெல்லாம் ஜென்ரல் கேட்டகரி அவங்களுக்கெல்லாம் வந்து ஆயிரம் ரூபாய் வந்து அப்ளிகேஷன் ஃபீஸுன்னு சொல்லியிருக்காங்க. எஸ்சி, எஸ்டி, எஸ்சிஏ கேட்டகரிக்கு எந்த விதமான ஃபீஸுமே வந்து கிடையாது. அதே மாதிரி டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு பர்சனும் டெஸ்டியூட் விடோவுக்கும் எந்த விதமான ஃபீஸும் கிடையாது அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. இதற்கு வந்து நீங்கள் ஆன்லைனில் தானே விண்ணப்பிக்கணும். எக்ஸாமினேஷன் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ரீலிமினரி எக்ஸாமினேஷன் வந்து ஓஎம்ஆர் மெத்தடில் நூறு மார்க்குக்கு வந்து வைப்பாங்க.
அதுக்கடுத்து வந்து மெயின் எக்ஸாமினேஷன் ஒரு நூறு மார்க்கு. அதுக்கடுத்து வந்து வைவா வாய்ஸ் வந்து இருக்கும் டுவெண்ட்டி ஃபைவ் மார்க்ஸுக்கு. ஓகேங்களா? அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அந்த ப்ரீலிமினரி எக்ஸாமினேஷன், அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பார்ட் ஏ பார்ட் பின்னு இருக்கும். அந்த பார்ட் ஏ வழக்கம் போல் அந்த ஜென்ரல் தமிழ் வந்து இருக்கும் எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்டில். அதுக்கப்புறம் ஜென்ரல் இங்கிலீஷ்மே வந்து சொல்லியிருக்காங்க. அது வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு வரும், வேணும்னா சூஸ் பண்ணிக்கலாம் அவங்க differently abled person. Part B வந்து கரண்ட் ஈவெண்ட்ஸு, ஜென்ரல் நாலேஜு அதை பற்றியெல்லாம் வந்து வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நூறு கொஸ்டினுக்கு நூறு மார்க்கு, அதை வந்து பார்த்துக்கோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா அதனோட சிலபஸ் டீட்டெயில்ஸ் தான் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மெயின் எக்ஸாமினேஷன் வந்து இருக்கும் இல்லையா, அதனோட டீட்டெயில்ஸ் தான் வந்து கொடுத்துருக்காங்க. அதில் வந்து உங்களுக்கு அந்த ட்ரான்ஸ்லேஷன் டெஸ்ட் வந்து இருக்கும் பார்ட் ஏ பார்ட் பின்ட்டு. அது வந்து நெக்ஸ்ட்டு தான். ஃபஸ்ட்டு வந்து நம்ம ப்ரீலிமினரிக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து தயாராகுங்க, எல்லாம் வந்து ரெடி பண்ணுங்கள். அதே மாதிரி எக்ஸாமினேஷன் சென்டரை பொறுத்தவரையிலும் அவங்க வந்து இதுதான்ட்டு சொல்லலை, பொதுவாக வந்து அந்தந்த மெ மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது வந்து அப்புறம் தான் அவங்க டிசைட் பண்ணி சொல்லுவாங்க அப்படின்றதையும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நீங்கள் இதற்கு முக்கியமான டேட்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி வரல இதற்கு வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. முப்பதாம் தேதி வரல பேமெண்ட் வந்து பண்ணிக்கலாம். ஆன்லைனில் தான் விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். எம்ஹெச்சி டிஎன் கவர் இந்த வருஷத்துலேயே பார்த்தீங்கன்னா மெட்ராஸ் ஹைகோர்ட்லேருந்து ஒரு மூணு நாலு நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. நிறைய பேர் வந்து இதற்கு அப்ளைவும் வந்து நம்ம சேனலில் பண்ணி கொடுத்துருந்தோம். அதே மாதிரி இதற்கும் வந்து அப்ளை பண்ணலாம். இன்ட்ரெஸ்டட் கேண்டிடேட்ஸ் வந்து சொல்லுங்கள். அதே மாதிரி இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயே வந்து தெரியப்படுத்துங்க. ஏன்னா உங்களுக்கு யூஸ் ஆகலாம், நிறைய பேருக்கு வந்து யூஸ் ஆகலாம். அதே மாதிரி யார்கிட்டனா பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் இல்லைன்னாலும் சொல்லுங்கள், அதுக்குமே டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வந்து முன்னுரிமை வந்து இருக்குது. அதாவது தமிழ் வழியில் படித்ததற்கான கல்வி சான்றிதழ் ஆன்லைனில் அப்ளை பண்ணி வாங்கணும். அதே மாதிரி கையில் போயிட்டு வாங்கினவங்களும் சரி, ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணி வாங்கணும். இல்லாதவங்க சொல்லுங்கள், நான் அப்ளை பண்ணி கொடுக்குறேன். இதை வந்து மஸ்ட்டாக ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்பில் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.